Ciao. Mama habe ich Schuh.
எங்கே வந்த நீங்கள் தம்பி? எங்கே வந்த நீ? இது வந்து வெங்கா கடற்கரை போய் கொண்டிருக்கிறோம். கார் அங்கே விட்டு விட்டு கடற்கரைக்கு போகிறோம். ரெண்டா உண்டு ஃபுல்லாக கூட காரை விட்டு நிற்கும். இதெல்லாம் விட்டால் கஷ்டம் விட்டு நாங்கள் அப்போ ஒரு பாப்பிளாட்டில் விட்டுட்டு நடந்து சட்டெல்லாம் சுற்றி கொண்டு வருவோம். இடமில்லாத சுற்றி போட்டு வந்து காரை எடுத்துக்கொண்டு வருவோம் சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இதுக்குள்ள கடை இது வந்து ரேம் இங்கே இஞ்சிட்டு ரேமோட வித்தியாசமாக இருக்குது. இதுதான் கடை. நாங்கள் அப்படியே நடந்து கடையாள் பார்ப்போம். கடையை போய் பார்த்து கொண்டு பேருந்து கடலுக்காகவே குளிப்போம். நாங்கள் கடைக்கு போகிறோம். தம்பி வா, தம்பி இங்கே வா தம்பி. வடிவான கட்டடமாக இருக்குது. இந்தியாவில் கடற்கரை, இந்தியாவில் கடற்கரை. அப்போ இந்தியாவில் தான் நாங்கள் இது அப்படியே தொங்கலாக அப்படியே போகுது. நல்ல கட்டடமாக கிடையாது இது.
Nein, Blumen.
இங்கே பட்டம் பறக்குது. என்ன செய்கிறீங்க தம்பி? என்ன செய்கிற தம்பி? என்னடா ஆகிறா தம்பி? தம்பி ஐஸ் குடிக்கிறான். அங்கே வாமுக ஊத்துண்டு அவன் ஐஸ் குடிக்கிறான். ஆக்களை இருட்டாங்க. ரேம் போகுது பின்னால்.